அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி தினத்தன்று மஹாலக்ஷ்மி பூஜை எப்படி எளிமையான முறையில் செய்ய வேண்டும், கலசம் வைக்காமல் படம் மட்டும் வைத்து எப்படி எளிமையான முறையில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் நம்ம கட்டாயமாக வைக்க வேண்டும். தீபாவளி அன்று நம் மஹாலக்ஷ்மி பூஜை செய்தால் நம் இல்லத்தில் பொருளாதார முன்னேற்றம் மேம்படும், இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். எப்படி வழிபாடு செய்யணும்? இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அதாவது தீபாவளினாலே நாங்கள் அசைவம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, இது வந்து எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வருட வருடமே அசைவம் சாப்பிடுவோம், ஸோ நாங்கள் எப்படி மஹாலக்ஷ்மி பூஜை செய்யணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்க. அதாவது தீபாவளி அன்று பார்த்தீங்கன்னா அமாவாசை பூஜை மாலை நேரத்தில் செய்வாங்க. இப்போ வந்து சைவமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாலை நேரம் வந்து ஒத்து வரும். இப்போ அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாலை நேரம் செட் ஆகாது. அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா காலை நேரமே நீங்கள் மஹாலக்ஷ்மி பூஜை செய்துக்கோங்க. பொதுவாக காலை நேரம் வந்து செய்ய மாட்டாங்களே, மாலை தான் செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களால் அசைவத்தை தவிர்க்க முடியும் இல்லத்தில் அப்படி என்றால் நீங்கள் மாலை தாராளமாக செய்து கொள்ளலாம். ஆனால் நம்மளுடைய முறைப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவீதம் நமக்கு அசைவம் எடுத்து சாப்பிட்ற பழக்கம் தான் நமக்கு இருக்குது தீபாவளி அன்று. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காலை நேரமே வழிபாடு செய்து கொள்ளலாம். காலை நேரம் எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அல்லது காலை வந்து பூஜை செய்ய வேண்டிய நேரம் காலை ஒன்பதே காலிலிருந்து பத்தே காலுக்கு வந்து பூஜை செய்ய சிறப்புக்குரிய நேரம். இப்போது பார்த்தீங்கன்னா இல்லை அதற்கு முன்னாடி நான் செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஏழு மணி வரை நமக்கு டைம் பார்க்க தேவையில்லை. நம்ம காலை ஏழு முப்பது வரை நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். ஏழு முப்பதுக்கு மேலே நமக்கு ராகு காலம் இருக்குது, ஒன்பது மணி வரை இருக்குது. அதற்கப்புறம் ஒன்பதே கால் டு பத்தே கால் இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இது வந்து அசைவம் சாப்பிட்றவங்களுக்காக இந்த நேரம் காலை நேரத்தில் பூஜை செய்வதற்கான உரிய நேரம். இல்லை நாங்கள் சைவம் தான், நாங்கள் மாலை நேரம் பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு எட்டு முப்பது வரை சிறப்புக்குரிய ஒரு அற்புதமான நேரம் பூஜை செய்வதற்கு, மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். சரி, எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா கலசம் வைக்காமல் எப்படி வழிபாடு செய்யும் முறை அப்படி என்றால் மகாலட்சுமி தாயார் படம் எல்லாருடைய வீட்டில் கட்டாயமாக இருக்கும். அந்த படத்தை எடுத்து ஒரு சிவப்பு நிற துணி நல்லா கீழே விரிச்சுக்கோங்க, அல்லது செல்ஃப் இருக்குன்னா செல்ஃபில் விரிச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகை வச்சுருங்க. வைத்துட்டு அதற்கு மேலே ஒரு சிவப்பு நிற துணி, ஒரு பட்டு துணி மாதிரி விரிச்சிட்டு அதற்கு மேலே மகாலட்சுமி தாயார் படத்தை வச்சுருங்க. வைத்துட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் செய்துட்டு தாமரைப்பூ மல்லிகைப்பூ கட்டாயமாக வேண்டும். ஏன்னா லக்ஷ்மிக்கு பார்த்தீங்கன்னா வாசமுள்ள பூ பூக்கள் தான் நம்ம பயன்படுத்தணும். மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, என்னென்ன பூக்கள் அதிகமாக வாசமாக இருக்கோ அந்த பூக்கள் பயன்படுத்துவது ரொம்ப சிறப்புக்குரியது. அடுத்து நெய் தீபம் ஏற்றுங்க. எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம் தீபாவளிக்கு.
ஒரு அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றலாம். குத்து விளக்கு ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, எத்தனை விளக்கு வீட்டில் வச்சுருக்கிறீங்களோ அத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றிக்கோங்க. நல்ல ஜோதி வந்து ஜெகஜெகன்னு நமக்கு வந்து தீபம் இருப்பது ரொம்ப நல்லது. ஸோ எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றிக்கலாம். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஒன்று நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் என்னென்ன அப்படின்னா வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் கட்டாயமாக இருக்க வேண்டும். தாம்பூல செட்டு அது என்னென்ன அப்படின்னா சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தாம்பூல செட்டு வந்து மஞ்சள் கயிறு, வளையல், மஞ்சள், குங்குமம், பிறகு நம்மளால் என்ன முடியுதோ ப்ளவுஸ் பிட், இந்த மாதிரி என்னென்ன வைக்க முடியுதோ அது இருக்கணும். கட்டாயமாக அதில் வெற்றிலை பாக்கு இருக்கணும், மஞ்சள் இருக்கணும், மஞ்சள் கயிறு இருக்கணும், குங்குமம் இருக்கணும், கொஞ்சமாக மல்லிகைப்பூ வைத்து வச்சுருக்கணும். ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது உங்களுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு வழிபாடு செய்துட்டு இந்த பொருட்களை கொடுப்பது லக்ஷ்மிக்கே கொடுத்த மாதிரி. ஸோ லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இல்லை அப்படி யாரையும் கூப்பிட முடியாது அப்படின்னு நீங்கள் ஒரு செட்டு மட்டும் வாங்கி லக்ஷ்மி தாயாருக்கு மட்டும் வைத்து பூஜை செய்துட்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்து வைக்க வேண்டிய பொருள் வந்து ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது ஒரு பவுல்லையோ கல்லுப்பு, இல்லைன்னா கல்லுப்பு பாக்கெட் வாங்கி வச்சுருங்க. மஞ்சள் வாங்கி வச்சுருங்க. அப்புறம் ஒரு தாம்பூலத்தட்டில் சில்லறை நல்லா நிறைய நிரப்பிக்கோங்க. பணம் நிறைய வச்சுக்கோங்க. ஒரு நூறுரூபா தாள், ஐம்பது ரூபா தாள், ஐநூறுரூபா தாள், உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த பணத்தை வந்து வச்சுருங்க. நல்ல பணம் வந்து நிறைய வைத்து பூஜை பண்ணணும் தீபாவளி அன்னைக்கு. அதற்கப்புறம் தங்கம், வீட்டில் இருக்கிற தங்க பொருள், செயின், மோதிரம், உங்கள் வீட்டில் என்னென்ன தங்கம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பழங்கள், மாம்பழம், இது ஆப்பிள், இந்த மாதிரி பழங்கள், மாதுளம்பழம் பழங்கள் இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு எந்த பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் வைத்தா போதும். என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதை வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பாசிப்பருப்பு பாயாசம் அல்லது பால் பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல். இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று வைங்க, ரொம்ப நல்லது. லக்ஷ்மி தாயார் பூஜைக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஸ்வீட் ஸ்வீட் வைத்தும் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். வைத்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா பூக்கள் அல்லது சிவப்பு நிற குங்குமம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம், நூற்றி எட்டு நாணயம் அர்ச்சனை பண்ணுவதற்கு இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்துட்டு மகாலட்சுமியோட மந்திரங்கள் நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது, காயத்ரி மந்திரம் இருக்குது. எதுவுமே சொல்ல வரல அப்படின்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அந்த மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். கனகதாரா சோஸ்திரம் இருக்குது, அதை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு அதை சொல்ல வரல அப்படின்னு நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி நாணயத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. நாணயம் அர்ச்சனை ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் சொல்லுவாங்க. லக்ஷ்மி தாயார் வந்து பணம், பணத்துக்கு அதிபதி. அந்த தாயாருக்கு வந்து பணத்தால் வழிபாடு செய்யும்போது பணம் நமக்கு ஈர்க்கும் அப்படிங்கிறது இருக்குது. இவ்வளோதாங்க எளிமையான முறை தான்.
நல்லபடியாக வழிபாடு செய்யுங்க. செல்வம் செழிக்க வேண்டும். வீட்டில் வந்து நாட்கள் ஆக ஆக நமக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் மேம்படணும். ஒவ்வொரு நாளும் வருமானம் அதிகரிக்க வேண்டும். நமக்கு வந்து அந்த வீண் விரைய செலவுகள் குறைய வேண்டும். பணம் பெருக வேண்டும். லக்ஷ்மி தாயார்ட்ட எல்லாமே வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபாவளி அன்று கல்லுப்பு பாக்கெட்டும் மஞ்சள் பாக்கெட்டும் கட்டாயமாக வாங்கி வச்சுருங்க. இப்போ வந்து முத நாளே நீங்கள் வந்து பூஜைக்காக எல்லாம் வாங்கி வைத்துட்டாலும் தீபாவளி அன்றும் கல்லுப்பு அல்லது மஞ்சள் ஏதேனும் ஒன்று மங்களகரமான பொருள் ஒன்று வாங்கி வைத்தால் போதும், பணவசியமாகும். இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை செய்கிறதுனால நம்மளுடைய இழந்த செல்வங்களை மீட்டு எடுக்கலாம். நமக்கு இல்லை தொழில் வச்சுருக்கோன்னா நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். ஸோ பணம் பெருகுவதற்காக இந்த லக்ஷ்மி பூஜையை நம்ம செய்யலாம். நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ காலை நேரமும் செய்யலாம், மாலை நேரமும் செய்யலாம் சொல்லிட்டு, அதனால் நீங்கள் எதையுமே வந்து குழப்பிக்காதீங்க. உங்களுடைய தீபாவளி எப்படி கொண்டாடுவீங்களோ அது கொண்டாடுங்க. நம்ம வந்து சுவாமி கும்பிடணும் இல்லையா? நம்ம வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லணும். நம்மளை வந்து இவ்வளோ தூரம் நம்ம நல்லபடியாக வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நன்றி சொல்லணும். அதற்காக நம்ம வந்து காலை நேரத்திலே வழிபாடு செய்து கொள்ளலாம், மாலை நேரத்திலே வழிபாடு செய்து கொள்ளலாம். தீபாவளியை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. லக்ஷ்மி பூஜை தீபாவளி அன்னைக்கு செய்பவர்களுக்கு எல்லாருக்குமே மென்மேலும் உயர்வு இருந்துகிட்டே தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. நிறைய பேர் கலசம் வைத்துலாம் வழிபாடு செய்வாங்க. ஸோ அடுத்த பதிவில் கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு நான் கொடுக்குறேன். அந்த கலசம் வைத்து வழிபாடு செய்யும் முறையெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்னமும் நல்லது. ஆனால் நிறைய பேரால் அதை ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? அசைவ பிரியர்களாலாம் சுத்தமாக ஃபாலோ பண்ண முடியாது. அதுவும் நம்ம வந்து இந்த நாள் வந்து செலிப்ரேஷன் நாள், அதாவது தீபாவளிங்கிறது கொண்டாடக்கூடிய நாள். அந்த நாளில் ப போயிட்டு நீங்கள் வரல எதனா ஒன்று பூஜை பண்ணுறது வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காதீங்க. அதனால் வந்து நமக்கு ஆசை இருக்கும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், ஒரு லக்ஷ்மி கடாட்சியம் வேண்டும், நம்மளும் செல்வாக்கோடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்கும் உள்ள ஒரு ஆசை தான். வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைங்க நல்லா சம்பாதிக்கணும், நல்லா படிக்கணும், எல்லாமே எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஸோ நம்மளுடைய ஆசையும் நம்ம வந்து வீண் பண்ணக்கூடாது. என்ன பண்ணிடணும்னா அதுக்கு நம்ம காலையிலேயே நம்ம நம்ம திருப்திக்கு காலையில் சிறப்பாக பூஜை பண்ணிடணும். ஸோ நம்மளுடைய சந்தோஷமும் கெடக்கூடாது, அவங்களுடைய சந்தோஷமும் கெடக்கூடாது. ஸோ எல்லாருக்குமே எல்லாரும் பிடிச்ச மாதிரி அந்த டைம் ஏற்ற போல் நீங்கள் வந்து அதனால் சிறப்பாக கொண்டாடுங்க. தீபாவளி சூப்பராக போகும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.